வீடியோ பார்த்துட்டு இருக்கவங்க எல்லாருக்கும் வணக்கம். Welcome to digital advertising YouTube channel. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்கக்கூடிய ப்ராப்பர்ட்டி ஒரு ரீசேல் அப்பார்ட்மெண்ட்டை தான் பார்க்க போகிறோம். Two B H K ready to occupy கண்டிஷனில் இருக்குங்க வீடு. ஜஸ்ட்டு எயிட் இயர்ஸ் ஓல்டு தான். வீடு பார்க்குறதுக்கு உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். வீடு இருக்கக்கூடிய சரௌண்டிங் தான் இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. நல்ல ரோட் கனெக்டிவிட்டி இருக்கக்கூடிய ஏரியா இதுதாங்க ஃப்ளாட்டு. இந்த ஃப்ளாட்டில் நமக்கு விற்பனைக்கு வந்திருக்கக்கூடிய வீடு கிரவுண்ட் ஃப்ளோரில் அமைஞ்சிருக்குங்க. உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். வீட்டுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா ஓல்டு பெருங்களத்தூர் பஸ் ஸ்டாப்பில் இருக்கோங்க. tambaram டு முடிச்சூர் போகிற வழியில் ஓல்டு பெருங்களத்தூருங்கிறது பஸ் ஸ்டாப்பு. இந்த பஸ் ஸ்டாப்லேருந்து ஜஸ்ட் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வாக்கபிள் டிஸ்டன்ஸில் நாம் பார்க்கக்கூடிய ஃப்ளாட்டு அமைஞ்சிருக்கு. ஓகே, இப்போ நம்ம ஃப்ளாட் இருக்கக்கூடிய பகுதிக்கு வந்துட்டோம். ஸோ இதாங்க ஃப்ளாட்டு. மொத்தமாக பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு நாலு வீடு தான் என்னமோ இருக்குது. இதில் வந்து நம்ம பார்க்கக்கூடிய வீடு வந்து கிரவுண்ட் ஃப்ளோர் இருக்குங்க. ரெண்டு பெட்ரூம், ஹால், கிச்சன், கார் பார்க்கிங்கோடு அமைஞ்ச வீடு தான் நமக்கு விற்பனைக்கு வந்திருக்கக்கூடிய வீடு. பார்க்கிங் ஏரியாலாம் ஃபுல்லாகவே உங்களுக்கு பேவர் பிளாக் கல் போட்டு சூப்பராக இருக்குது. இன்றைக்கான சூழ்நிலை tambaram சரௌண்டிங்கில் நீங்கள் ஒரு அப்பார்ட்மெண்ட் வாங்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஸ்டார்டிங்கே எழுபது லட்சம் எண்பது லட்சம் சொல்கிறாங்க. ஸோ அப்படி பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த ஓல்டு பெருங்களத்தூருங்கிறது வந்து பெரிய டிஸ்டன்ஸில் ஒன்றுமே கிடையாது. பஸ்ஸு விட்டு இறங்கினோடனே ஃபைவ் மினிட்ஸ் வாக்கபிள் டிஸ்டன்ஸ்லேயே நம்ம வீட்டுக்கு வந்துடலாம். வீடு இருக்கக்கூடிய சரௌண்டிங்லாம் நல்லா இருக்கும் உங்களுக்கு பார்க்குறதுக்கு. நல்ல ஒரு லொக்கேஷன். தண்ணி பிரச்சனைலாம் உங்களுக்கு கிடையாது. நிறையா வெள்ளம் வந்தால் வீடு பாதிக்குமா அப்படின்னா அந்த மாதிரியும் ஒன்றும் கிடையாதுங்க. நல்லா வெள்ளம்லாம் பாதிக்காத பகுதி தான். So flood not affected area இது. நல்லா பெரிய பார்க்கிங் ஏரியாவாக கொடுத்துருக்காங்க. நாம் பார்க்கக்கூடிய வீடு வந்து வெஸ்ட் ஃபேஸிங் பார்த்து அமைஞ்சிருக்குங்க. ஸோ உங்களுக்கு ரீசேல் வீடு அப்படின்னா உங்களுக்கு நமக்கு வந்து நிறையா ரெனோவேஷன் வேலை இருக்குமா, இல்லை பெயிண்டிங் அடிக்கணுமா, இந்த மாதிரிலாம் நிறையா நீங்கள் யோசிச்சுட்டு இருப்பீங்க. அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாதுங்க. ஸோ கம்ப்ளீட்டாக எல்லா ஒர்க்கும் அவங்களே பண்ணி வச்சுருக்காங்க. இங்கே இருக்கிற எல்லா வீடுகளுக்குமே உங்களுக்கு சப்மீட்டர் கொடுத்துருக்குறாங்க. ஸோ அதெல்லாமே நீங்கள் இண்டிவிஜுவலாகவே பார்த்துக்கலாம். நமக்கு விற்பனைக்கு வந்திருக்க வீடு இந்த வீடு தான் கிரவுண்ட் ஃப்ளோரில் இருக்குது. சேஃப்டிக்கு வந்து உங்களுக்கு கிரில் கேட் கொடுத்துருக்குறாங்க. மெயின் டோர் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு teak wood main door. Living hall பாருங்கள், நல்ல பெரிய லிவிங் ஹால். வீடு பார்க்குறதுக்கு அமேசிங்காக இருக்குது.
பெரிய லிவிங் ஹால். ஸோ ஸ்ட்ரைட்டாக தெரியுது ஒரு பெட்ரூம், ரைட் சைடில் கிச்சனும் ஒரு பெட்ரூம் இருக்குது. பெயிண்டிங்லாம் இப்போ தான் பண்ணியிருக்காங்க. ஸோ உங்களுக்கு எந்த ஒரு ஒர்க்குமே கிடையாதுங்க. இந்த வீடை மிஸ் பண்ணிடாதீங்க, ரொம்ப பக்கம், tambaram பக்கத்தில். ஸோ லிவிங் ஹாலில் இருந்து அசஸ் பண்ணுற மாதிரி இப்போ நம்ம பார்க்குறது வந்து ஃபஸ்ட் பெட்ரூம். ஸோ நல்லா உங்களுக்கு பெட்ரூம் வெளிச்சமாகவும் காத்தோட்டமாகவும் இருக்குது. ஸோ நான் ஃபுல்லாகவே லைட்டு போட்டு தான் எடுக்கிறேன். ஏன்னா மழை வர மாதிரி இருந்தது. ஸோ அதனால் எல்லாமே லைட்டும் போட்டு எடுக்கிறேன். ஸோ இன்னும் லைட்டிங் எனக்கு பத்தலை. லைட்டிங் இன்னும் கொஞ்சம் நல்லா இருந்தால் இன்னும் கொஞ்சம் வீடு நல்லா வெளிச்சமாக இருந்திருக்கும். நல்ல அருமையான பெயிண்டிங், நல்ல டைல் செலெக்ஷன். ஸோ சென்டராக தெரிகிறது வந்து ஒரு காமன் ரெஸ்ட் ரூம் இது. நேராக இப்போ கிச்சன் பார்க்கலாம். கிச்சனுக்கு முன்னாடி இது வந்து காமன் ரெஸ்ட் ரூம், வெஸ்டர்னில் கொடுத்துருக்காங்க. நல்லா வென்டிலேஷனோட கொடுத்துருக்காங்க. ஓகே, இப்போ நம்ம கிச்சன் பார்க்கலாங்க. பா பெரிய கிச்சனுங்க, நல்ல ஸ்பேசிஸான கிச்சன். எப்படியும் பத்துக்கு பத்து இருக்கும் அந்த கிச்சனோட சைஸு. நான் உங்களுக்கு அப்ராக்சிமேட்டாக தான் சொல்கிறேன். பிளான் எல்லாமே நீங்கள் ஃபோன் பண்ணி கேளுங்க, உங்களுக்கு எல்லாம் அனுப்புவாங்க. கபோர்டு ஒர்க்லாம் பாருங்கள், ஃபுல்லாகவே ஃபினிஷ் பண்ணி வச்சுருக்காங்க. லாஃப்ட்டு, செல்ஃபு எல்லாமே பக்காவாக உங்களுக்கு கபோர்டு ஒர்க் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஜஸ்ட்டு எயிட் இயர்ஸ் ஓல்டு தாங்க எல்லாம். உங்களுக்கு இந்த பில்டிங் வந்து ஃபுல்லாக மண்ணில் கட்டின வீடு. எஸ்எஸ் சிங்க்கு, கிரானைட் ஸ்லாப் தான் கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டோட பில்டப் ஏரியா பார்த்தீங்கன்னா எழுநூற்றி தொண்ணூறு ஸ்கொயர் ஃபீட்டு வந்து உங்களுக்கு பில்டப் ஏரியா. உங்களுக்கு யூடி நானூற்றி இருபத்தி ஏழு ஸ்கொயர் ஃபீட்டு உங்களுக்கு யூடிஎஸ்ஸாக கொடுக்குறாங்க. அடுத்ததாக இப்போ நம்ம வீட்டோட செகண்ட் பெட்ரூம் பார்க்குறோம். நல்ல பெரிய பெட்ரூம் இதுவும். Loft, shelf, A C plug point, attach rest ரூமோட இந்த செகண்ட் பெட்ரூம் அமைஞ்சிருக்கு. ஸோ நான் சொன்ன மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெட்ரூம்ஸ்லேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லாஃப்ட்டு, செல்ஃப் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல்லாக கபோர்டு ஒர்க் பண்ணியிருக்காங்க.
இந்த வீட்டோட ரேட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முப்பது லட்ச ரூபா சொல்லியிருக்கிறாங்கங்க. ரேட்டு வந்து நெகோசியபிள் ரேட் தான். தேர்ட்டி லேக்ஸ் உண்மையிலே ஒர்த்தான ரேட்டு இந்த வீடுக்கு. ஸோ இப்போ நம்ம மேலேருந்து பார்க்குறோம். உங்கள் ப்ராப்பர்ட்டி நம்ம சேனல் மூலிமா அட்வர்டைஸ் பண்ணலாம். டிஸ்கிரிப்ஷனில் வந்து கான்டாக்ட் நம்பர் இருக்கும், சேனல் நம்பர் இருக்கும். அந்த நம்பரை நீங்கள் கான்டாக்ட் பண்ணால் உங்கள் ப்ராப்பர்ட்டியும் நீங்கள் நம்ம சேனல் மூலிமா ப்ரொமோட் பண்ணலாங்க. நன்றி.